வணக்கம் மக்களே, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஐயா சிப்பின்னு சொல்லுவோம். பெரும்புடியான சிப்பிகள் வந்து இதில் இருந்து தான் கண்டெடுக்கப்படுது. இது வந்து அதிகமாக படாது, ஏன்னா நம்ம வலையெல்லாம் இது கண்டுபிடிக்க முடியாது. மூழ்கினால் மட்டும்தான் இந்த சிப்பியை எடுக்க முடியும். ஆனால் இப்போ இந்த சிப்பியை வச்சு நான் இப்போ ஒரு வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த சிப்பிக்குள்ளே முத்து இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நம்ம உடச்சி பார்த்தா தெரியும். இப்போ நான் உங்களுக்காக இதை உடச்சி காமிக்கிறேன். இந்த செதைக்குள்ளே தான் அந்த முத்து ஒளிஞ்சிருக்கு. நம்ம முடிஞ்ச அளவுக்கு தேடி பார்த்துட்டோம். இதில் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. பாவம், ஒரு உயிரை வேற கொன்னுட்டோம். இதுக்குள்ளே இருக்கிற செதையை நம்ம சாப்பிடலாம். இதில் முத்து இல்லை. நம்ம நினச்சது எல்லாம் வீணாக போயிடுச்சு. சரி, அப்போனா இதை வந்து தண்ணியில் த்ரோ பண்ணிவிடுவோம். Thank you நண்பர்களே, இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இதை மாதிரி இன்னும் வீடியோ நாங்கள் அதிகம் பண்ணுவோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டீஸ் எல்லாம் வரும். Thank you.